ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். எதிரியே இல்லாத, பகைமையே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழுங்க. அதற்கு கர்த்தர் விரும்புகிறார். மாறு தட்டி சொல்லணும், எனக்கு எதிரி இல்லை, எனிமி இல்லை. ஆமென். யாவரும் என்னுடைய நண்பர்கள், யாவரும் என்னுடைய சகோதரர் என்று சொல்கிற நாட்களாய் மாறட்டும். வாசிக்கலாம் தேவனுடைய வார்த்தையை.
மத்தேயு ஐந்து ஒன்பது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள்.
அதாவது சமாதானம் பண்றவங்க பாக்கியவான்களா, அவங்க தேவனுடைய புத்திரராம், தேவனுடைய பிள்ளைகளாம். ஏன்னா அவர் யார் தெரியுமா? சமாதான பிரபு. அவர் God is a Prince of Peace. அப்போ நான் சமாதானம் பண்ணா நான் யார் தெரியுமா? நான் அவருடைய புத்திரன். ஆமென். ஏன்னா அவர் சமாதானத்தை உண்டாக்கியிருக்கிறார், சமாதானத்தை வைத்து போயிருக்கிறார். அவரே சமாதான காரணர். ஆமென். அடிக்கடி என்னுடைய காலை பதிவிலே முக்கியமான நபர்களை பதிவிடுகிறேன். அதில் ஒரு நபர் ஆபிரகாம் லிங்கன், அமெரிக்கா ஜனாதிபதி. அவர் ஜனாதிபதியை வரக்கூடாதுன்னு முக்கியமான பிரமுகர்கள் எட்டு பேர் எதிர்த்தார்கள். அதை மீறி காலங்கள் வந்தபோது அவர் ஜனாதிபதியை மாறினார். அவர்கள் பயந்து போனார்கள். அந்த எட்டு பேருடைய விலாசத்தையும் அவர் கேட்டு வாங்கினார். காரியதரிசி இடத்தில் செக்ரட்டரிட்ட எட்டு பேர் நம்பரை கேட்டு வாங்கினார். எந்த விதமான இன்ஃபர்மேஷன் இல்லாமல் தன்னுடைய உதவியாளர்களோடு எட்டு பேர் வீட்டையும் தனித்தனியாக சந்தித்து கைகுலுக்கி நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லி போனார். ஆமென். அவங்க சொன்னாங்க, அவங்க தான் உங்களை பரம எதிரியாச்சே, ஏன் அப்படி பண்றீங்க? இல்லை, எனக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது. நான் யாரையும் பகைக்கலை, யாவரோட நான் சமாதானமாக வாழ விரும்புகிறேன். எவ்வளோ நல்ல அனுபவம் பாருங்க. நம்ம தம்முடைய போஸ்டிங்கை வைத்து, நம்முடைய உயர்வை வைத்து பழி வாங்க நினைப்போம். ஆனால் அவர் அப்படி செய்யலை. ஏசப்பா அதை தான் சொல்றார், சமாதானம் பண்றவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள்.
ஆமென். பரலோக ராஜ்யம் அவர்களுக்கு தான், தேவனுடைய பிள்ளைகளுக்கு தான் பரலோக ராஜ்யம். சமாதானம் பண்றவங்களா மாறுங்க. பகையோடு பிரச்சனையோடு வாழ்வதல்ல, ஒரு சமாதானமான முடிவு, சமாதானம் வாழ்வர்க்கிடம். ஏன்னா நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசிப்பார்னு வாசிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாகும் சந்தோஷம். அப்போ சமாதானமற்ற வாழ்க்கை வாழ்ந்து பரலோகம் போக முடியாது. சமாதானம் வாழுங்க, நிம்மதியாக வாழுங்க. அந்த கிருபைகளை கர்த்தர் தருவார். இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நானும் நாங்களும் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் உம்முடைய புத்திரராய் வாழ்ந்து பரலோகவாசிகளாய் மாற உதவி செய்யும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் அவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.